அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மல் ஃபர்கு பைன ஸனமி வல் வஸனி ஃபில் லிசானில் அரபி. சனமு வசனு என்ற இரண்டு வார்த்தைகளுக்கு மத்தியிலே உள்ள வித்தியாசம். அசனமு ஹுவ மா நுஹித மின் ஹஷபின் அவ் சீக மின் ஃபில்லத்தின் வ நுஹாசின். சனம் என்பது மரக்கட்டையாலோ அல்லது வெள்ளியாலோ செம்பாலோ செய்யப்பட்ட ஒரு சிலை. வஹுவ மா ஜுஇல அலா சூரத்தி இன்சானின் யுஅபது மின் தூனில்லா. அல்லாஹ்வை அன்றி வணங்கப்படுவதற்காக மனித தோற்றத்தில் அமைக்கப்பட்டதுதான் சனம். சனம்னா மனித தோற்றத்துல இருக்கும், அதுதான் அஸ்னாம், சிலைகள்னு சொல்றோம், மனித தோற்றத்துல உள்ள சிலைகள். அதே இது வசன் என்றால் ஹுவமா உபித மின் தூனில்லாஹி அலா ஐயி வஜிஹின் கான, எந்த வடிவத்துல இருந்தாலும் சரி அதுக்கு வசன் சொல்லுவாங்க. அது பன்றியாகவோ மாடாகவோ நாயாகவோ குதிரையாகவோ பல வடிவங்கள்ல வணங்கப்பட்டா அந்த வடிவத்துக்கு வசன் சொல்லுவாங்க. அது இந்த வடிவம்தான் கிடையாது. ஆனா சனம் என்ற வார்த்தைக்கு மனித வடிவில் தான் அந்த கடவுள் அமைப்பு அவங்க ஏற்படுத்தி வச்சிருப்பாங்க. வல்லாஹு அஅலம் பிஸ்ஸவாப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.